இஸ்லாமியர்கள் கொத்து கொத்தாக கைது, வீடுகள் இடிப்பு, மலைப்பகுதிகளில் தஞ்சம், உக்கிரத்தில் பாஜக, உறக்கத்தில் காங்கிரஸ். மணிப்பூர் கலவரத்தை தொடர்ந்து haryana வில் இஸ்லாமியர்களுக்கு எதிராக மிக கடுமையான அடக்குமுறைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டு வருவது கவலையை ஏற்படுத்தியுள்ளது. விஸ்வ இந்து பரிஷத், பஜ்ரங் தளம் அமைப்பினரின் கலவரத்தில் சுமார் 6 பேர் வரை உயிரிழந்த நிலையில் இதனை முன்கூட்டியே கணித்து தடுக்க தவறிய பாஜக அரசு தற்பொழுது இஸ்லாமியர்களை வேட்டையாடி வருவதாக புகார் எழுந்துள்ளது. இதுவரை சுமார் 165 இஸ்லாமியர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். பலர் கைது நடவடிக்கைகளுக்கு பயந்து மலைப்பகுதிகளில் தஞ்சம் அடைந்துள்ளனர். 250க்கும் மேற்பட்ட இஸ்லாமியர்களின் வீடுகள், கடைகள் இடிக்கப்பட்டுள்ளன. அப்பகுதி இஸ்லாமியர்கள் பெரும்பாலும் கூலி தொழிலாளிகள், குடிசை வீடுகளில்தான் வசித்து வந்தனர். தற்பொழுது அவர்களின் பொருளாதாரம், வாழ்வாதாரம் முற்றிலுமாக அழிக்கப்பட்டுள்ளதாக வேதனை தெரிவித்துள்ளனர். இதனை haryana பாஜக அரசு முன்னின்று நடத்தி வந்தாலும் எதிர்க்கட்சியான காங்கிரஸ் அனைத்தையும் வேடிக்கை பார்த்து வருவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்துள்ளன. காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த முஸ்லிம் எம்எல்ஏக்கள், எம்பிக்களை தவிர்த்து முக்கியமான காங்கிரஸ் தலைவர்கள் மௌனம் காத்து வருவது தெரிகிறது. வன்முறை குறித்து பிரதமர் மோடிக்கு ட்வீட் செய்துள்ள காங்கிரஸ் எம்பி இம்ரான் பிரதாப் கர்கி, முதலில் திட்டமிட்ட கலவரம், பிறகு ஒருதலைபட்ச கைது நடவடிக்கைகள், தற்பொழுது ஏழைகளின் வீடுகள், கடைகள் புல்டோசர் மூலம் இடிப்பு. ஒரு பக்கம் சப்கா சாத் சப்கா விகாஸ் என கூறிக்கொண்டு மறுபக்கம் இஸ்லாமியர்களை குறிவைப்பதுதான் உங்கள் கொள்கையா என்று மோடிக்கு கேள்வி எழுப்பியுள்ளார். இஸ்லாமியர்களில் பெரும்பான்மையாக வசிக்கும் நூஹ், மேவாத் ஆகிய பகுதிகள் காங்கிரசின் கோட்டையாகும். இஸ்லாமியர்களை இங்கு எம்எல்ஏக்களாக உள்ளனர். ஆனால் காங்கிரஸ் கட்சி இந்த விவகாரத்தில் தொடர்ந்து உறக்கத்தில் இருந்து வருவது இஸ்லாமியர்களை அதிர்ச்சியில் ஆழ்த்தியுள்ளது. கடந்த காலங்களில் செய்த அதே தவறை காங்கிரஸ் கட்சி மீண்டும் மீண்டும் செய்வது கடுமையான அதிருப்தியை ஏற்படுத்தியுள்ளது.